நம்மளை ஏன்டா எல்லாரும் எதிர்க்கிறான்? நீ ஒரு தடவை கேட்டு நம்மளை ஏன்டா எதிர்க்கிறான்? தினம் திட்டிக்கிட்டு இருக்கானே ஏன்டா? என்ன நாட்டை பத்து ஆண்டு அஞ்சு ஆண்டு ஆண்டு நம்ம கணக்கில்லாத ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைச்சு மலைய மணல் அள்ளி வித்து கொலை செஞ்சு கொள்ளையடிச்சு சாராயங்காய்ச்சி வித்து ஏதாவது பண்ணமா? இல்ல. அப்ப ஏன் எதிர்க்கிறான்? இதையெல்லாம் நாம் வந்து விட்டால் செய்ய முடியாது. அதனால் ஒரே நேரத்துல எதிர்ப்பான்டா எல்லாரும். ஏன்? நீ திராவிடன்னு சொன்னா இருந்திருப்பான், நீ இந்தியன்னு சொன்னா இருந்திருப்பான். நீ என்ன சொல்லிட்டா? நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லிட்ட. நீ ஒரு வன்னியன், நீ ஒரு ப- படையாச்சி, நீ பறையன், நீ நாடார், கோனார், செட்டியார், தேவர், கவுண்டர், முதலியார், பிள்ளை, உடையார் எப்படி சொல்லி இருந்தால் அருமை அருமை சீமான் நல்லா பேசுறான் இருப்பான். நான் இந்து, நான் இஸ்லாம், நான் கிறிஸ்தவன். Okay okay, super super, proceed. ஆனா நீ என்ன பண்ணிட்டா? நான் தமிழன், நாங்கள் தமிழர்கள். பிரச்சனை ஆயிடுச்சு.